Hello guys, welcome to GoofyGeekz. இன்னைக்கு நம்ம Juujika No Rokunin Chapter four தான் பார்க்க போறோம். போன சாப்டர்ல இந்த சென்கோஜி வந்து உருமாவை ஏமாத்தி கடத்தி வந்து கட்டி போட்டிருப்பான். இப்போ அதோட கண்டினியூஷன் தான் பார்க்க போறோம். உருமாக்கு மயக்க தெளிஞ்சு கண் முழிச்சு பாக்குறான். நான் எங்க இருக்கேன்? ஆமா, என்னை சென்கோஜி ஏமாத்திட்டான் அப்படின்னு உருமா யோசிச்சுட்டு திரும்பி பார்ப்பான். பார்த்தா பக்கத்துல ஆசுமாவும் இருப்பா. இவ சென்கோஜி கூட கோஆபரேஷன் தானே பண்ணிக்கிட்டு இருக்கணும், எதுக்காக இவளை வந்து அவன் கட்டி போட்டிருக்கான் அப்படின்னு உருமா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உருமாக்குன் என்னை மன்னிச்சிரு, சென்கோஜி அந்த டைம்ல அதை பார்த்துட்டான், நான் அதை மறைக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசுமா அழுதுகிட்டு இருப்பா. உருமாக்கு ஒன்னும் புரியாது, எதுக்குறா அவ சாரி கேக்குறா, அந்த டைம்னா எதை அவன் மென்ஷன் பண்றா அப்படின்ட்டு குழப்பத்துல இருப்பான். அப்ப சென்கோஜி அவன் மொபைல் போன் எடுத்து ஒரு போட்டோவை காமிப்பான். அந்த போட்டோல என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம ஆசுமாவை ஒருத்தன் அபியூஸ் பண்ணிருப்பான் இல்லையா, அதை வந்து இவன் கேப்சர் பண்ணி வச்சிருக்கான். நான் எதர்ச்சியா அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது இந்த போட்டோவை எடுத்தேன், உருமா உனக்கு ஹெல்ப் பண்ணதை நான் பார்த்தேன், உருமாவால எப்படி அந்த மாதிரி மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல, சோ அதனால தான் நான் வந்து உன்னை கட்டி போட்டு வச்சிருக்கேன், சோ உன்னால இனிமே அந்த மாதிரி மூவ்மெண்ட் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சென்கோஜி சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் தாத்தா கிட்ட இருந்து கத்துக்கிட்டதை விட இது ரொம்பவே டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு உருமா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதாவது சென்கோஜி என்ன பண்ணிருக்கானா, நம்ம உருமாவை கட்டி போட்டு வச்சிருக்கான் இல்லையா, பட் நம்ம உருமா அவங்க தாத்தா கிட்ட இருந்து ஏகப்பட்ட நாட்ஸை வந்து கத்துருக்கான். ஆனாலுமே இது வந்து ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு. அதை வந்து உருமா யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் டோரினாவா, இத கில்லர் ஆஃப் எஸ்கேப்ஸ்னு சொல்லுவாங்க. எடோ பீரியட்ல கிரிமினல்ஸை தப்பிக்க விடாம தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகளை கண்டுபிடிச்சாங்க. அதுல முக்கியமா இந்த டோரினாவாவை இது வரைக்கும் யாருமே பிரேக் அவுட் பண்ணி தப்பிச்சதே கிடையாது. உன்னோட சொந்த விரல்களை நீ கட் பண்ற வரைக்கும் உன்னால தப்பிக்கவே முடியாது. நான் நிறைய புத்தகங்களை படிச்சு இதை கத்துக்கிட்டேன் அப்படின்னு சென்கோஜி சொல்லிக்கிட்டு இருப்பான். எதுக்காக நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னு ஆசுமா கேட்பா. எல்லாமே இதுக்காக தான். அண்ட் இன்னொரு விஷயம், ஒரு வேளை ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா இந்த பட்டன் நான் புஷ் பண்ணிடுவேன், இந்த பட்டனை அழுத்துறது மூலியமா இந்த மொத்த இடமே வெடிச்சு சிதறிடும் அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். இதை கேட்டு ஆசுமா ஷாக் ஆயிருவா. இப்படி சென்கோஜி சொன்ன பிறகுதான் நம்ம உருமாக்கு இந்த ரூம்ல ஒரு டிஃபரெண்ட் ஸ்மெல் வரது ரியலைஸ் ஆகுது. இந்த பட்டனை நான் பிரஸ் பண்ண அப்படின்னா அதுல இருந்து எலக்ட்ரிசிட்டி லீக் ஆயிட்டு நான் கொட்டி வச்சிருக்க கெரோசினால இந்த மொத்த ரூமே எரிஞ்சிரும், அதனால ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி சிரிப்பான். இந்த இமேஜ் நீங்களே பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஒரு வழியா உருமா எனக்கு பிடிச்ச பெர்சன், அவனை நான் கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். ஆசுமாக்கு ஒண்ணுமே புரியாது, என்னது பிலவ்டு பெர்சனா, யாரா நீ அப்படின்னு ஆசுமா யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த சென்கோஜி நம்ம உருமாவை போட்டு அடி அடி நடிப்பான். நிறுத்து சென்கோஜி அப்படின்ட்டு ஆசுமா சொல்லுவா. நிறுத்தணுமா, நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு அடி போட்டுக்கிட்டு இருப்பான். நான் அவனை அடிக்க அடிக்க அவனோட வேதனையற்ற முகத்தை என்னால பாத்துக்கிட்டே இருக்க முடியும், நான் எப்ப நிறுத்துவேன் அப்படின்னா உருமா சாகும் பொழுதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சென்கோஜி அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
இப்போ ஆசுமா என்ன பண்றா அப்படின்னா, அவ உட்காந்துருக்க சேர்ல இருந்து சென்கோஜோட கால்ல விழுந்துடுறா. ஏன் அப்படின்னா அவளோட கை கால் வந்து கட்டி இருக்கு. உருமா உனக்கு ரொம்ப பிடிச்ச பெர்சன் அப்படின்னா நீ அவனை விரும்புறன்னு தானே அர்த்தம், ஆனா நீ ஏன் அப்படி பண்ற, நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்த அப்படின்னா உருமா செத்துருவான் அப்படின்னு ஆசுமா சொல்லிக்கிட்டு இருப்பா. It's all right ஆசுமா, இந்த அளவுக்கு அடியெல்லாம் நான் பொறுத்துப்பேன் அப்படின்னு உருமா சொல்லுவான். ஓ அப்படியா, அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்கோஜி ஒரு நெயில் கன் எடுத்துட்டு வந்துட்டு இந்த டூல் கேஸை யூஸ் பண்ணி இதுக்குள்ள இருக்க நெயில்ஸை புஷ் பண்ணும். ஆசுமா சான் நான் உங்களை வாயை மூடிட்டு இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெயில் கனை யூஸ் பண்ணி ஆசுமாக்கு பக்கத்துல ஒரு ஆணியை வந்து அவன் அனுப்பி விடுவான். அதை பார்த்து ஆசுமா பயந்துருவா. அதுக்கப்புறம் இந்த சென்கோஜி ஆசுமாவோட பயந்த முகத்தை பார்த்துட்டு நான் நினைச்ச மாதிரியே ஆசுமாவோட ஃபேஸ் என்ன எக்ஸைட்டே ஆக்கல. அங்க செத்து கிடக்கிற அந்த பூனையோட நேம் வந்து மீட்டா. கைவிடப்பட்ட ஒரு வீட்டுக்கு பேஸ்மெண்ட்ல இருந்து இந்த பூனை எடுத்து நான் வளர்த்தேன். ஒருத்தவங்களோட லவ்வரோ பெடோ அவங்க மேல காட்டுற அன்பை விட அவங்க சாகும் பொழுது அவங்கள விரும்பல ஒருத்தவங்களோட முகத்துல ஏற்படுற அந்த வருத்தம் கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். கரெக்ட் தானே? சோ அதை தான் நான் பார்க்க ஆசைப்படுறேன். இந்த பூனை எவ்வளவு அழகா இருக்கு, இது சாகும் பொழுது இத உண்மையா நேசிச்சவங்களோட முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சென்கோஜி பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். நீ அந்த பூனைய உண்மையா விரும்பல, அதனாலதான் நீ இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆசுமா சொல்லுவா.
நீ சொல்றது தப்பு, நான் அதை விரும்புறதுனாலதான் என்னால அந்த ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். நீ விரும்புற ஒரு விஷயத்த ஒரு பாவமான நிலையில விடுறது ரொம்பவே தப்பு, இல்ல அதை விட ரொம்ப மோசமானது அப்படின்னு ஆசுமா சொல்லுவா. டக்குன்னு இந்த சென்கோஜி என்ன பண்ணுவானா, அந்த நெயில் கனை யூஸ் பண்ணி ஆசுமா பக்கத்துல ரெண்டு நெயில்ஸ் வந்து லான்ச் பண்ணுவான். அதுல வந்து ஆசுமா பயந்து சுச்சாவே போயிருவா. இப்போ சென்கோஜி சிரிச்சுட்டு என்ன சொல்லுவான் அப்படின்னா, இதை பாக்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆசுமா அழுகும் பொழுது இந்த நாய் அப்படி சொல்லல, பட் ஆசுமா சுச்சா போகும்பொழுது சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு உருமா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆசுமா அழுதுகிட்டு இங்க பாக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவ சுச்சா விட்ட அந்த இடத்த வந்து காலால மறைப்பா. அண்ட் அதுக்கப்புறம் இந்த சென்கோஜி ஆசுமாவை பார்த்துட்டு இந்த மாதிரி சாட்டிஸ்பாக்சனை எனக்கு ஷிகோக்கு தான் சொல்லி கொடுத்தா அப்படின்னு சென்கோஜி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என்னது ஷிகோக்குவா அப்படின்னு உருமா யோசிச்சுக்கிட்டு இருப்பான்.
அதாவது இந்த சென்கோஜி இருக்கான் இல்லையா, இவன் எப்படின்னா அவனை விட வீக்கான ஒருத்தவங்களை வந்து தொந்தரவோ இல்ல டார்ச்சரோ பண்ணுவான். அப்படி பண்ணும் பொழுது அவங்க ஃபேஸ்ல எக்ஸ்பிரஷன் வந்து வரும் இல்லையா, அதை பார்த்து இவன் சாட்டிஸ்ஃபை ஆவான். சோ அதுதான் வந்து இவன் ஆசுமா விஷயத்திலுமே பண்ணிருக்கான். இப்போ உருமாவை பத்தி என்ன சொல்றான் அப்படின்னா, நீ என்ன மாதிரி எக்ஸ்பிரஷனை எனக்கு காட்ட போற அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். வேணும்னா ட்ரை பண்ணி பாருடா அப்படின்னு உருமா சொல்லுவான். நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், இவனுங்களோட ஈவில்னஸ்க்கு அளவே இல்ல அப்படின்னு உருமா சொல்லுவான். அதுக்கப்புறமா இந்த சென்கோஜி என்ன பண்றான்னா நெயில் கன் யூஸ் பண்ணி உருமாவோட பாதத்திலே வந்து ஷூட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் சிரிக்கிறான், வலிக்குதா வலிக்குதா இப்ப பாரு ரெண்டு வரும்னு சொல்லிட்டு நம்ம உருமாவோட நெஞ்சிலே வந்து நெயில் கன் யூஸ் பண்ணி சொருவுறான். காமிரா காமிரா உன்னோட வேதனையற்ற அந்த மூஞ்சி எனக்கு காமிரா நான் பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். பட் நம்ம உருமா எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுமே காமிக்கல. Because அவன் காமிச்சான் அப்படின்னா சென்கோஜி வின் பண்ண மாதிரி தானே அர்த்தம். சோ அதனால நம்ம உருமா காமிக்காவே இருக்கான். இந்த டைம் யூஸ் பண்ணி உருமா தப்பிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். உன் ஃபேஸோட கலர் கூட மாறலையே ஏன் அப்படின்னு சென்கோஜி ஆச்சரியமா கேட்பான். ஏன்னா சின்ன வயசுல இவனுங்க உருமாவை ரேகிங் பண்ணும்பொழுது உருமாவோட ஃபேஸ் வந்து கம்ப்ளீட்டா ரெட்டா மாறிடும். அது வந்து ஏன் இப்ப நடக்கல அப்படின்றதுனாலதான் இந்த சென்கோஜி ஆச்சரியமா இருக்கான். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன டார்ச்சர் பண்ணதுனால இந்த அளவுக்கான வழியெல்லாம் நான் பொறுத்துப்பேன். நீ கடைசி வரைக்கும் இந்த நெயில் கண்ணு தான் யூஸ் பண்ண போற அப்படின்னா நான் சாகுற வரைக்கும் உன்னால என்னோட ஐப்ரோவை கூட அசைக்க முடியாது. ஒருவேளை டெட் பாடியை தொடறதுக்கு உனக்கு பயமா இருக்கோ, அதனாலதான் சின்ன வயசுல இருந்து நீ இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கியோ, இல்ல ஒருவேளை உன்னோட கைகளை யூஸ் பண்ணி உன்னால பூனை பூச்சி இதுங்களை மட்டும் தான் கொல்ல முடியுமோ அப்படின்னு உருமா சென்கோஜியை பார்த்து கலாச்சிக்கிட்டு இருப்பான். ஓகேடா எனக்கு புரிஞ்சிருச்சுடா, நீ இந்த அளவுக்கு பேசும் பொழுது என்னோட கையை வச்சு நான் உன்னை கொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த
சென்கோஜி உருமாவை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிருவான். வேணாம் அப்படி பண்ணாத, உருமா செத்துருவோம் அப்படின்னு ஆசுமா கத்திக்கிட்டு இருப்பா. நான் நெரிக்கிறது நல்லா இருக்கா, இப்போ உனக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கா, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சென்கோஜி சொல்லிக்கிட்டு இருப்பான். திடீர்னு உருமா அவன் கையை ரிலீஸ் பண்ணிட்டு சென்கோஜியோட கழுத்துல ஒரு அடியை போடுவான் பாருங்க, அவன் பறந்து போய் கீழே விழுந்துருவான். ஆசுமா ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருப்பா. அவன் கையில ஒரு பட்டன் வச்சிருப்பான் பாத்தீங்களா, அந்த பட்டனை நம்ம உருமா கையில எடுத்துட்டு நான் இவனை கட்டி போட்டுமே இவன் எப்படி தப்பிச்சான் அப்படின்னு சென்கோஜி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நீ எப்படிடா தப்பிச்ச அப்படின்ட்டு உருமாட்ட அவன் கேட்பான். ஒரு பர்சனோட பாடியில மொத்தம் அறுபத்தெட்டு ஜாயின்ட்ஸ் இருக்கும், என்னால அந்த அறுபத்தெட்டு ஜாயின்ட்ஸுமே ஃப்ரீயா கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நீ நெரிக்கிற விதம் சரியில்லை, கட்ட விரல கழுத்தோட பைப்லையும் ஆள்காட்டி விரல கரோட்டிட் ஆர்டரியிலையும் மிடில் ஃபிங்கரை ஜுகுலர் வெயின்லயும் வச்சு அழுத்தணும் அப்படின்னு உருமா சொல்லிக்கிட்டு இருப்பான். அதாவது கழுத்துல பாத்தீங்கன்னா carotid artery and jugular veins அப்படின்னு ரெண்டு இருக்கும். இந்த கரோட்டிட் ஆர்டரி வந்து பிரெயினுக்கும் ஹார்ட்டுக்கும் ஆக்சிஜனை கேரி பண்ணிட்டு போகும். இந்த ஜுகுலர் வெயின் வந்து ஆக்சிஜன் இல்லாத பிளட்டை வந்து கேரி பண்ணிட்டு போகும். சோ உருமா கரெக்டா அதை பிடிச்சி அழுத்திட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எட்டுல இருந்து பதினாலு செகண்டுக்குள்ள நீ கான்சியஸ் இழந்துருவ, மூணுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உன்னோட பிரெயினோட கார்டெக்ஸ் வந்து டேமேஜ் ஆகிரும், ஏழுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள உன்னோட பிரெயின் ஸ்டெம் டேமேஜ் ஆகிரும், அண்ட் அதுக்கப்புறம் நீ செத்துருவ, ஆனா நான் உன்னை அவ்வளவு சீக்கிரமா சாக விட மாட்டேன் அப்படின்ட்டு உருமா ஒரு மாதிரி ஒரு ஃபேஸ் வைப்பான் பாருங்க, அது ரொம்பவே டெரரா இருக்கும். இது எல்லாமே ஆசுமா பாத்துக்கிட்டு தானே இருப்பா. சோ ஆசுமாவை பார்த்து உருமா திரும்புவான். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சாப்டர் படிக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, ஒருவேளை ஆசுமாவுமே போட்டு தள்ளிடுவானோ அப்படிதான் நினைச்சேன். பட் அப்படிலாம் நடக்கல. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணி சென்கோஜிய உருமா செயின்ல கட்டி வச்சிருக்க மாதிரி காமிக்கிறாங்க. இந்த சென்கோஜிக்கு மயக்க தெளிஞ்சு முழிச்சு பாக்குறான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல, நம்மள ஏன்டா இவன் கட்டி பிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ நீ ஏஞ்சிட்டியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீ தான் மொத ஆளு அப்படின்ட்டு உருமா சொல்லுவான். மொத ஆளா அப்படின்ட்டு சென்கோஜி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆமா, முடிவோட தொடக்கத்துக்கு உன்னை வரவேற்கிறேன் அப்படின்னு உருமா சொல்லுவான். அதோட இந்த சாப்டரை முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சாப்டர்ல தரமான சம்பவம் ஒண்ணு இருக்குது, அதை நீங்க பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். இந்த சென்கோஜி வந்து சாட்டிஸ்பேக்ஷனுக்காக தானே இதெல்லாமே பண்ணிட்டு இருப்பான். சோ அவனை வந்து நம்ம உருமா கொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கன்ஃபார்மா கிடைக்கும். சோ அடுத்த சாப்டருக்கு மறக்காம வெயிட் பண்ணிட்டே இருங்க. நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்றேன். So so that's it guys, thanks for வாட்சிங். See guys next video.